நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நாயகன் இருபத்தி நான்கு. காரில் யாலி அமர அதி பேச ஆரம்பித்தான். ஆடி மாதம் கஷ்டம்தான் சாலி, ஆனால் இது நம்ம வழக்கம்னு சொல்கிறாங்க. எங்கே போக போகிற? கொஞ்சம் தூரத்தில் நம்ம வீட்டுக்கு தானே. நான் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை வந்து பார்த்துட்டு வேலைக்கு போகிறேன், அவ்வளோதான். இதுக்கே மூஞ்சி சுருங்கி போகுது. இப்போவும் பிரிஞ்சு தானே இருக்கோம். எல்லாம் சரிதான், ஆனால் ஒரு மாதம் எப்படி? நீங்கள் திடீர்னு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வரமாட்டீங்க. நான் உங்களை எப்படி பார்ப்பேன்? அதெல்லாம் பார்க்க முடியும் சாலி, இது டெக்னாலஜி வேர்ல்டு. வீடியோ கால் பண்ணி பேசலாம். அந்த ரெண்டு மணி நேரம் உனக்கு தான், சரியா? ம் சரி. யாலி சொல்ல, இப்போவாவது சிரி சாலி. அதி கேட்க சாலி புன்னகை திறந்தாள். இருவரும் ராகவின் இல்லம் வர அதற்கு முன்பே வானர கூட்டம் ஒன்று சேர்ந்திருந்தது. துளசி மட்டும் வரவில்லை. சுபாஷ் முகத்தில் அளவில்லா புன்னகை. இதுவரை யாலி அவனை இப்படி பார்த்ததே இல்லை. இதுதான் இயல்பான சுபாஷின் முகம் போல. இத்தனை நாள் சோகத்தில் இருந்த முகத்தில் ஒளி. இருவரும் கூட்டத்தில் அமர்ந்து அரட்டையை ஆரம்பித்திருந்தனர். துளசியும் வர அந்த இடத்தில் இயல்பான பேச்சும் சிரிப்பும் தொடர்ந்தது. துளசி லேட்டானதுக்கு காரணம் தெரியும். நீ ஏன் அருள் வரத்துக்கு லேட் பண்ண? ராகவ் கேட்க, அதுவா ஒரு பஞ்சாயத்து, அதை முடிச்சுட்டு வந்தோம். அதி அன்று காலையிலிருந்து நடந்ததை சொல்ல சுபாஷ் அதியை முறைத்தான். வாயாடா உனக்கு, குப்பை கதைன்னு சொல்லி கிளப்பி விட்டு அந்த பொண்ணு பாவம். சுபாஷ் திட்ட, நான் உண்மையை தான் சொன்னேன். அந்த பொண்ணுக்கும் தப்பு புரிஞ்சுதான் சரி செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கா. அதில் போட்டிருந்த கமெண்ட் அப்படி, அதான் போனோம். அதில் ஒரு கமெண்ட், என் குழந்தைக்கு இப்படி ஒரு புக் படிக்க தரமாட்டேன், என் குழந்தை நாளைக்கு என் புக்கை படித்து என்னை தப்பாக நினைக்கக்கூடாதுன்னு. உண்மையில இவங்க சொன்ன வார்த்தைக்கு அர்த்தம் புரிஞ்சுதான்னு தெரியல. அதீ சொல்ல, அட இப்போ இருக்கிற குழந்தையெல்லாம் ரோபோ மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிட்டோம், ஸோ இப்படி தான் சொல்லுவாங்க. பிறந்த குழந்தைக்கு குண்டி துடைக்க அப்போ வைப்ஸ் இருந்ததா என்ன, ஷாம்பு, இதை விட பீ துணி கசக்க கூட கஷ்டம் இப்போ எல்லாம். வசதி தான், அதுக்காக குழந்தைய கசக்கி தானே எடுக்கிறோம். அடுத்து அந்த குழந்தை இப்போ திரும்பி படுக்கணும், இப்போ முகம் பார்க்கணும், இப்போ பேசணும், இப்போ நின்று இருக்கணும், இப்போ நடக்கணும், இப்படி டைம் டேபிள் போட்டு வச்சுருக்காங்க. அந்த குழந்தை மட்டும் அந்த டேபிள் படி ஏதோ ஒன்று செய்யலைனாலும் உடனே ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் கிட்ட இவங்களே இல்லாத ஒன்று பிரச்சனையாக சொல்லி குழந்தைய நோயாளியாக்கி விட்டுருவாங்க. அப்புறம் இந்த ஹெல்த் ட்ரிங்க் வளரும் போதே குழந்தைய சக்கரை நோயாளி ஆக்கி விட்டணும். அப்புறம் அதிக எடை, வெறும் பால் கொடுத்தா போதும், இல்லை வாழைப்பழம், ஆப்பிள், கேரட், வேர்க்கடலை இப்படி பாலில் போட்டு தந்தா போதும். அதை விட்டு அதை தவிடு உள்ள சக்கரை போட்டு கொடுத்து இன்னும் சீரழிவு.
இந்த ஆரோக்கியமான அப்படின்னு ஒரு டேக் வச்சுக்கிட்டு என்னெல்லாம் செய்கிறாங்க? ரெண்டு மடங்கு வேகமான வளர்ச்சி. பிராய்லர் கோழியா வளர்க்குறோம், எதுக்கு அவ்வளோ வேகம்? இயல்பான வளர்ச்சியே இல்லையே. ஏன்? எந்த ஹெல்த் ட்ரிங்க்கும் சத்து தரல, சர்க்கரை தான் தருது, வெறும் கலோரி. இந்த ட்ரிங்க்லேருந்து நுண்ணூட்ட சத்துக்களை மனித உடல் எடுக்கிறது இல்லை, அப்புறம் எதுக்கு அது? சர்வா நீளமாக அவனின் கருத்துக்களை முன்வைத்தான். குறிப்பு: இந்தியாவில் மால்ட் அடிப்படையிலான பானங்களின் உயர்வு சுதந்திரத்தின் போது ஊட்டச்சத்து குறைபாட்டுடன் நாட்டின் போராட்டங்களால் தூண்டப்பட்டது. ஊட்டச்சத்து குறைந்த தேசத்தில் சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் பால் பற்றாக்குறையை பயன்படுத்தி பிராண்டுகள் தங்களை பாலுக்கு மாற்றாக நிலைநிறுத்தி கொண்டன. இன்று அவர்கள் குழந்தைகளை குறிவைத்து குறிப்பிட்ட உரிமை கோரல்களையும் செய்கிறார்கள். இந்தியாவில் சர்க்கரை நுகர்வுக்கான பரிந்துரைகள் இல்லை. ஆனால் சமீபத்திய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஆணை இரண்டாயிரம் கலோரி உணவில் நூறு கலோரி, அதாவது ஐந்து சதவீதம் டயட்டை பரிந்துரைக்கிறது. ஒரு கிராம் சர்க்கரை நான்கு கலோரிகளை வழங்குகிறது. எட்டு கிராம் சர்க்கரையில் காம்ப்ளான் முப்பத்தி இரண்டு கலோரிகளை வழங்குகிறது. இருபது கிராம் போன்விட்டா எண்பது கலோரிகளையும் ஹார்லிக்ஸ் பதினேழு கலோரிகளையும் வழங்குகிறது. இந்த மால்ட் அடிப்படையிலான பானங்கள் விளையாடும் ஆரோக்கியமான அம்சங்களில் அவற்றின் நுண்ணூட்டச்சத்து உள்ளடக்கம். உடலியல் செயல்பாடுகளை செய்ய மற்றும் மேம்படுத்த மனித உடலுக்கு உதவுவதால் நுண்ணூட்டச்சத்துக்கள் சிறிய அளவில் அவசியம். ஆனால் மால்ட் அடிப்படையிலான பானங்களிலிருந்து நுண்ணூட்டச்சத்துக்களை மனிதர்கள் உறிஞ்சுவதை ஆராய்ந்த சுயாதீன ஆய்வுகளின் எண்ணிக்கை முடிவு என்னவோ பூஜ்ஜியம். அப்புறம் இந்த டிவி அது போதும் பிள்ளைங்களை இன்னும் சீரழிக்க. ஷின்ஷான் விட்டு எல்லாத்தையும் வாங்க வைப்பாங்க. அவன் சொன்னா சரி. அவன் பேசுகிற ரெட்ட அர்த்தம் உள்ள வசனம் எல்லாம் மாற்றி இருந்தாலும் அவன் ரியாக்ஷன் மாறவே இல்லை. பாதி வீட்டில் அவன்தான் ஹீரோ. அவனை போலவே கேள்வி, அதிக வாய், மரியாதையே கொஞ்சம் கூட இல்லை. இதுக்கும் அவன் அம்மாவை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டான். பொருளுக்கு வேலை செஞ்சு பிடிச்சது சாப்பிட உதவி செஞ்சு எதை செய்யாதன்னு சொல்கிறோமோ அதை சரியாக செய்வான். அதை பார்த்தா நம்ம வீட்டு பையன் என்ன செய்வான்? அடுத்து பீம். அவன் கூட ஓரளவுக்கு ஓகே. என்னதான் சட்டை போடாமல் ஊர் சுற்றினாலும் நல்ல பையன். லட்டுக்கு பதில் கீரை பழம் சாப்பிட்டா ஓகே. லட்டு சாப்பிட சொல்லி கொடுத்து அதை சாப்பிட்டா அவனை போல பலம் வரும்னு சில பிள்ளைகள் நம்புது. அவன் ஒரு நல்ல லீடர், ஊருக்கு உழைக்கிற பையன், பெரியவங்கள மரியாதையாக பேசுவான், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் உதவி செய்வான். அவனை பார்க்கலாம். அடுத்தது டோரா. அவளை சொன்னாலே நம்ம மக்கள் அவளை செவிடு குருடுன்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் அவ தான் குழந்தைக்கு கவனம் வர ஒரே கேள்வியை திருப்பி கேட்குறா. புது வார்த்தை, நம்பர், குதிக்க, பிரச்சனையை தீர்க்க, முக்கியமாக திருடக்கூடாதுன்னு சொல்லித்தர பொண்ணு. அவளை இவங்களுக்கு பிடிக்காது. அதி அவனின் கருத்துக்களை கூறியிருந்தான்.
நம்ம ஊரில் கேள்வி கேட்டாலே பிடிக்காது மச்சி. இஷ்டம் போல இருக்கிற ஷின்ஷான் தான் ஹீரோ. ஸோ அமைதி அமைதி அமைதியோ அமைதியாக இருக்கணும். நல்லது சொன்னால் நம்மையும் திட்டுவாங்க. இதில் காமெடி என்ன தெரியுமா? பிள்ளைய சின்ஷான் பார்க்க விட்டு சொன்ன பேச்சு கேட்கறது இல்லைன்னு பெத்தவங்க மிஸ்கிட்ட போய் சொல்கிறது. வீட்டில் அம்மா திருத்தாத பிள்ளை யார் சொன்னாலும் கேட்காது ராகவ் சொல்லியிருந்தான். ரெண்டு மடங்கு வேகமாக வளர்கிற பிள்ளைக்கு மண்டையிலையும் குப்பை, உடம்புலையும் குப்பை. ஆனால் என் குழந்தை பெஸ்ட்டாக வரணும். ப்ரோக்ராம் பண்ணுங்க, இப்போ இதை செய், மியூசிக் கிளாஸ் போ, ஸ்விம்மிங் கிளாஸ் போ, நல்லா படிக்கணும். அட எவ்வளோதான் செய்வான், அவனுக்கும் ஸ்ட்ரெஸ். டிவி பார்த்து சில கார்ட்டூன் சொல்கிறத அப்படியே செய்கிறாங்க சுபாஷ் கூறியிருந்தான். இதே தானே பதின் வயசு பசங்களுக்கும் உணவு ரெண்டு மடங்கு வேகமாக வளர ஆறு அடி ஹீரோ வந்தது ஹெல்த் ட்ரிங்க் செய்த மாயம். பொண்ணுங்க கூட அப்படிதான். பொண்ணு சீக்கிரம் வயசுக்கு வருது. அப்போ பையன் அவன் எப்போ வயசுக்கு வரான் யாருக்கும் தெரியாது. அவன் சொல்லவும் கூடாது. பெண்ணுக்கு சொல்கிற அறிவுரை அவனுக்கு இல்லை. சுய இன்பம் தேடி தப்பா போய் எதை பார்க்கணும் கூடாது, இது சரியா தப்பா, எது காமம் எது காதல், ஏன் இந்த உணர்வு இப்படின்னு அவனுக்கும் எவ்வளோ கேள்வி. ரெண்டு மடங்கு வேகமான ஹார்மோன் வளர்ச்சி. பதினாலு வயசு பையனை காமம் தேட வைக்குது. எங்க செக்ஸ்னு எழுதியிருந்தாலும் அவனோட மூளை தேடி போக வைக்குது. சரியான வழிகாட்டுதல் பெண்ணை விட ஆணுக்கு குறைவு. இதுல அவன் ஆம்பளை பையன், அழக்கூட கூடாது, உணர்ச்சி அடக்கணும். ஒரு பொண்ணுக்கிட்ட நட்பா பேச தெரியாத ஒரு ஆணை வளர்க்கிற சமூகம், சக மனுஷி தான் அவளும் அவனுக்குன்னு சொல்லித்தராத ஒரு சமூகம். தப்புக்கெல்லாம் ஆணையோ அல்லது பொண்ணையோ தான் குறை சொல்லுது. அதி கூற நண்பர்கள் ஆமோதித்திருந்தனர். அது என்ன நீங்கெல்லாம் ஏதோ பேச வந்து வேற எங்கேயோ போயிட்டு இருக்கீங்க துளசி கூற, அடிப்படையே தப்பு. இதுல இந்த நாவல்ல இருக்கிற நாலு வரியில தான் அந்த எழுத்தாளரோட பிள்ளை வாழ்க்கை அழிய போகுதா? காமம் தேடி போற அளவுக்கெல்லாம் தூரம்லாம் இல்லை. ப்ரைவசி தந்து பிள்ளைய கெடுத்து வச்சிருக்கோம். அது வாய மூட ஒரு மொபைல் போதும், நாசமா போன்னு சொல்லி மொபைல் கொடுத்த அப்புறம் இந்த நாவலும் நாலு வரியும் எந்த பிள்ளைக்கும் பெருசு இல்லை. காக்கா முட்டை ஒரு பாட்டு இருக்கு, அது ரொம்ப அசிங்கமான பாட்டு, லிரிக்ஸ் மோசம். ஆனால் அதை விட அசிங்கமான பாட்டெல்லாம் அர்த்தம் தெரியாமல் பாடிக்கிட்டு தான் இருக்கும். எக்ஸாம்பிள், அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு கூடல் தொடங்கி முடிகிற வரை அர்த்தம் தெரியாது. ஸோ பாடினோம். வெளிப்படையாக சொன்னதுனால அதை பொது வழியில் பாட மாட்டோம், கேட்க மாட்டோம். அதையே மறைமுகமாக சொன்னால் நமக்கு தெரியல. அந்த பொண்ணு வெளிப்படையாக எழுதின காரணத்துக்காக அந்த பொண்ணு அப்படி பேசி இருக்கக்கூடாது. நல்லது தேடி தேடி தான் தரோம், ஆனால் அதில் கலப்படம் இருக்கு. தாயோட எழுத்து பிள்ளைய பாதிக்குமா? அப்படி ஒருவேளை என் அம்மா எழுதியிருந்தாலும் அதை நான் கதையாக பார்ப்பேனே தவிர என் அம்மாவோட நடத்தையை அசிங்கமாக பார்க்க மாட்டேன். என் அம்மாவை எனக்கு தெரியாதா? ஒரு கதை என் அம்மாவை தப்பான ஒருத்தியாக காட்டுமா? ஒருவேளை தப்பாக காட்டினா அது வளர்ப்பில் வந்த பிழை. அதி கூற, அப்போ கதையில காமம் சரியா எழுதலாமா? யாலி கேட்க, எழுதலாம். முறையான உறவை தேவையான அளவு கவர்ச்சியோடு, அளவு உங்களோட விருப்பம். ஆனால் முறையான காமம் சமூக பொறுப்பு. தப்பி தவறி படிக்கிறவன் கெட்டு போகக்கூடாது. சாரி, பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப சென்சிட்டிவ் கண்டென்ட் பேசிட்டேன். ஆனால் இது எல்லாமே நாளைக்கு நமக்கே தேவைதான் அதி கூறினான். உண்மையா இவ்வளோ நல்ல அண்ணாங்க கிடைச்சது வரும். உள்ளதை உள்ளபடி சொல்றது நல்லது தானே. தேவையான பேச்சு தான் இது. பசிக்குது, சாப்பிடலாமா? வர்ஷா கேட்க, அதி நம்ம சமைப்போமா? ராகவ் கேட்க, சமைப்போம், ஆனால் சிம்பிளாக செய்தா போதும். ஆண்கள் நால்வரும் சமையலறை செல்ல பெண்கள் மூவரும் அரட்டை அடிக்க அமர்ந்து விட்டனர். இன்னும் தகவல்கள் அறிய the print dot in சென்று health drinks like Bournvita, Horlicks give your kids more sugar hardly any nutrition என்று தேடவும். அத்தியாயம் இருபத்தி நான்கு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.